இந்த உலகத்திலேயே கூடு கட்டும் ஒரே பாம்பினம் எதுன்னு கேட்டீங்கன்னா அது ராஜநாகம் தான். ராஜநாகம் எப்படி கூடு கட்டுது? ராஜநாகத்துல பெண் பாம்பு பொதுவா மார்ச் முதல் மே மாசம் வரைக்கும் கூடு கட்டும் பணியை ஆரம்பிக்குது. மரத்தோட அடியிலேயோ அல்லது தாவரங்களோட பக்கத்திலேயோ இடத்தை தேர்வு செய்யுது. அந்த இடம் நீர் தேங்கி நிற்காத வகையில சாய்வு கொண்டதாகவும் நிழல் மற்றும் பாதுகாப்பு வழங்கக்கூடியதாகவும் இருக்கும். கூடு கட்டும் செயல்முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண் ராஜநாகம் தன்னோட உடலை பயன்படுத்தி இலைகள் மற்றும் கிளைகளை ஒரு மேடாக சேர்த்து சுமார் ஒரு மீட்டர் உயரம் கொண்ட கூடு கட்டுது. இந்த மேடையோட நடுவுல ஒரு குழி உருவாக்கி அதுல பதினஞ்சு முதல் ஐம்பது வரைக்கும் முட்டைகள் இடுது. முட்டையிடப்பட்ட பிறகு பெண் ராஜநாகம் சுமார் எழுபத்தஞ்சு முதல் நூறு நாட்கள் வரைக்கும் கூட்டோட பக்கத்திலேயே தங்கி அதை பாதுகாக்கும். இந்த காலகட்டத்துல ராஜநாகம் ரொம்பவும் ஆக்ரோஷமா மாறி எந்த ஒரு அச்சுறுத்தலையும் எதிர்கொள்ளுது. கூடுகள்ல இருக்க இலைகள் மற்றும் கிளைகள் அழுகியதால வெப்பம் உருவாகுது. இது முட்டைகளோட வளர்ச்சிக்கு உதவுது. பெண் ராஜநாகம் தன்னோட உடலை கொண்டு கூட்டோட வெப்பநிலையை கட்டுப்படுத்துது. முட்டைகள் வெடித்து பாம்பு குட்டிகள் வெளிவரும் நேரத்துல பெண் பாம்பு கூட்டிலிருந்து விலகிவிடுது. புதிய குட்டி பாம்பு பிறந்த உடனே தங்களை தாங்களே பாதுகாக்கும் திறன் கொண்டிருக்கு.